நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்றைய நாளில் கிட்னியில் ரெண்டு எம்எம்லேருந்து பதினஞ்சு எம்எம், இருபது எம்எம் இந்த மாதிரி கல்லுகள் ஃபார்ம் ஆகுது. இந்த கல்லுகளை கரைக்க இயற்கை கொடுத்துருக்கிற ரெண்டு மூலிகைகளை கொண்டு அதை எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். நம் என்னுடைய கையில் இருக்கிறது தான் சிறுகன் பீலை. இது பொங்கல் திருநாளுக்கு காப்பு கட்டத்துக்காக உபயோகப்படுத்துவாங்க. அதே போல் கீழே இருக்கிறது தான் ரணகலி இலை. இந்த ரணகலி செடி வீட்டில் அழகு செடிகளாக பயன்படுத்துவாங்க. இப்போது ஒரு ஐம்பது பூக்கள்லேருந்து நூறு பூ வரையும் இந்த சிறுகன் பீலை பூவை எடுத்து கால் லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி மண் சட்டி அல்லது சில்வர் பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு நூறு எம்எல்லேருந்து நூற்றம்பது எம்எல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ரணகளி இலைகள் இந்த மாதிரி சின்ன இலையாக இருந்தால் ஒரு இலை, பெரிய இலையாக இருந்தால் ரெண்டு இலைகள் எடுத்து வாயில் போட்டு நல்ல உமிழ்நீரோட மெண்டு இந்த தண்ணீரை குடிக்கிறோம். அப்படி குடிச்சிட்டு வரும்போது மினிமம் ஏழு நாட்களில் இப்போது டூ எம்எம்லேருந்து எயிட் எம்எம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்க டென் எம்எம் இருக்கிற கல்லுகள் எளிமையாக கரைஞ்சிரும். இதுக்கு மேலே எனக்கு கல் கரையில அப்படின்னு சொன்னால் மூன்றாவதாக நமக்கு இயற்கை கொடுத்துருக்கிறது தான் ஆவாரம் பூ. அந்த ஆவாரம் பூவை நூறு கிராம் பூவுக்கு மினிமம் மூணு லிட்டர் தண்ணீர் வச்சு கொதிக்க வச்சு ரெண்டரை லிட்டர் ஆக்கி காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வரும்போது அது எத்தனை எம்எம் கல்லாக இருந்தாலும் உடஞ்சி யூரின் வழியாக வந்துருங்க. இதை எடுத்து நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. நீங்களும் பயன்பெற நல்லதை பகிர்ந்து நலமுடன் வாழ்வோம். நன்றி.